இகாமத் ஏ தீன் என்றால் என்ன? அல்லாஹுவின் தீன், அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுத்த வாழ்க்கை நெறியின் பக்கம் மக்களை அழைத்து அதை இந்த உலகில் நடைமுறைப்படுத்தும் கொள்கையின் பெயர்தான் இகாமத் ஏ தீன் என்பது ஆகும். இதுதான் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுத்த மிக முக்கியமான மற்றும் முதன்மையான பணியாகும். இகாமத் ஏ தீன் எனும் வார்த்தை புதிதாக அறியப்படுவதினால் இது ஏதோ குர்ஆனிலோ ஹதீஸிலோ சொல்லப்படாத புதிய கொள்கை அல்ல. மாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் இவ்வாறு கூறியுள்ளான்.
شرع لكم من الدين ما وصى به نوحا والذي أوحينا إليك وما وصينا به إبراهيم وموسى وعيسى أن أقيموا الدين ولا تتفرقوا فيه.
எந்த தீனை, வாழ்க்கை நெறியை நூஹுக்கு அவன் வகுத்தளித்திருந்தானோ, மேலும் நபியே எந்த வாழ்க்கை முறையை உமக்கு நாம் வஹியின் மூலம் அறிவித்திருக்கின்றோமோ, மேலும் எந்த வழிகாட்டலை இப்ராஹிம், மூசா, ஈசா ஆகியோருக்கு நாம் வழங்கியிருக்கின்றோமோ, அதே தீனை, வாழ்க்கை முறையைத்தான் உங்களுக்காக அவன் நிர்ணயித்துள்ளான். இந்த தீனை நிலைநாட்டுங்கள், இதில் பிரிந்து போய்விடாதீர்கள். இந்த வசனத்தில்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அகீமுத் தீன், அதாவது தீனை நிலைநாட்டுங்கள் என்று குர்ஆனிலேயே கூறியுள்ளான். இப்பொழுது தீனை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறியுள்ளான். எனவே நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டியது தீன் என்றால் என்ன? தீன் என்னும் வார்த்தையை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் பல இடங்களில் குறிப்பாக நான்கு அர்த்தங்களை கொண்டு பயன்படுத்தியுள்ளான். அவை அடக்குதல், அடங்குதல், சட்டங்கள் மற்றும் பிரதிபலன் அல்லது தீர்ப்பு வழங்கப்படுதல்.
இவை நான்கு அர்த்தங்களை கொண்டுதான் தீன் எனும் வார்த்தை quran முழுவதுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. முதலாவதாக அடக்குதல்.
فلولا إن كنتم غير مدينين.
நீங்கள் யாராலும் கட்டுப்படுத்தப்படாதவர்களாக இருந்தால், அதாவது யாராலும் அடக்கப்படாதவர்களாக இருந்தால் என்கிற வசனத்தில் கட்டுப்படுதல் அல்லது அடக்குதல் என்கிற பொருளில் தீன் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாவதாக அடங்குதல்.
قل الله أعبد مخلصا له ديني.
கூறிவிடுவீராக, நான் என்னுடைய கீழ்ப்படிதலை அல்லாஹுவிற்கே முற்றிலும் உரித்தாக்கிய வண்ணம் அவனையே வணங்குவேன். இங்கு கீழ்ப்படிதல் அல்லது அடங்குதல் என்கிற பொருளில் தீன் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. மூன்றாவதாக சட்டங்கள்.
الزانية والزاني فاجلدوا كل واحد منهما مئة جلدة ولا تأخذكم بهما رأفة في دين الله إن كنتم تؤمنون بالله واليوم الآخر وليشهد عذابهما طائفة من المؤمنين.
இங்கு அல்லாஹ் ஒரு சட்டத்தை கூறி பிறகு என் தீன் விவகாரத்தில் இவர்கள் மீது இரக்கம் உங்களை பாதித்திட வேண்டாம் என்று கூறுகின்றான். எனவே அல்லாஹுவின் சட்டங்களும் தீனிற்குள் அடங்கும் என்பதாகும். நான்காவதாக பிரதிபலன் அல்லது தீர்ப்பு வழங்கப்படுதல்.
مالك يوم الدين.
இங்கு தீர்ப்பு நாள் என்கிற பொருளில் தீன் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நான்கு அர்த்தங்களில்தான் தீன் என்கிற வார்த்தை quran முழுவதுமே பல இடங்களில் பயன்படுத்தப்படுகிறது. எனவே இந்த நான்குமே தீனிற்குள் அடங்கும். அதாவது அடக்குபவன் அல்லாஹ், அதற்கு அடங்குபவர்கள் மனிதர்கள், அடக்குவதற்கு இடப்படக்கூடிய கட்டளைகள் தான் சட்டங்கள். பிறகு நாம் அந்த சட்டங்களை பின்பற்றினால் பரிசு, இல்லை என்றால் தண்டனை, அதாவது அதற்கான பிரதிபலன்.
எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் கூறியுள்ள அனைத்து சட்டங்களுமே தீனிற்குள் அடங்கும். நாம் அதை முழுமையாக கீழ்ப்படிந்து பின்பற்ற வேண்டும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்திய அனைத்துமே அகீமுத்தீன், அதாவது தீனை நிலைநாட்டுதல் என்கிற கொள்கைக்கு கீழ்தான் வரும். அவை ஐநேர தொழுகைகள், ஹஜ்ஜு மற்றும் நோன்பு பெருநாள் தொழுகை மற்றும் அனைத்து ஆன்மீக விஷயங்களும், ஜகாத் வசூலிப்பது, தலைமை ஆட்சி பொறுப்பை ஏற்றது, ஆளுநர்களை நியமித்தது, பிறை பார்த்து நாட்களை தீர்மானித்தது, ஹஜ்ஜுக்கு தலைமை தாங்கியது, படை தளபதிகளை தேர்வு செய்தது, படைகளை அனுப்பியது, நீதிபதியாக இருந்து தீர்ப்பளித்தது, நீதிபதிகளை நியமித்தது, சட்ட வரம்புகளை நியமித்தது, நன்மையை ஏவி தீமையை தடுப்பது, போருக்கு ஆட்பலம் மற்றும் பொருட்பலம் திரட்டுவது, இவை அனைத்துமே இகாமத் ஏ தீன் என்கிற ஒற்றை வரியில் அடங்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் தீனை நிலைநாட்டுங்கள், அதாவது எனக்கு கீழ்ப்படிந்து எனது கட்டளைகளை பின்பற்றி வாழுங்கள் என்று ஒரு இடத்தில் கூறி அந்த கட்டளைகள் அனைத்தையும் குர்ஆன் முழுவதுமே சிதற வைத்துள்ளான். எனவே குர்ஆனில் கூறப்பட்டுள்ள அனைத்து கட்டளைகளையும் பின்பற்றினால்தான் நாம் தீனை நிலைநாட்டியவர்கள் ஆவோம். இப்போது நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், இகாமத் ஏ தீன் கொள்கையை ஏந்தியவர்களை எதிர்த்து வைக்கப்படும் குற்றச்சாட்டு என்னவெனில், இவர்கள் வெறும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதை தான் இகாமத் ஏ தீன் என்று போதிக்கிறார்கள். மேலும் இஸ்லாத்தின் மற்ற அங்கங்களான தொழுகை, நோன்பு, தனிநபர் ஒழுங்கு ஆகியவற்றையெல்லாம் நிராகரிக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், இகாமத் ஏ தீன் என்பது முழுமையாக அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு அவனது அனைத்து கட்டளைகளையும் நிறைவேற்றுவதே ஆகும். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் கூறியுள்ளான்,
وما خلقت الجن والإنس إلا ليعبدون.
எனக்கு அடிபணிவதற்காக அன்றி ஜின்களையும் மனிதர்களையும் வேறு எதற்காகவும் படைக்கவில்லை. அதாவது சில விஷயங்களில் மட்டுமல்லாமல் அனைத்து விஷயங்களிலும் நாம் அல்லாஹ்விற்கு மட்டுமே கட்டுப்பட்டும் அடிபணிந்தும் வாழ வேண்டும். உதாரணத்திற்கு தொழுவது, நோன்பு நோற்பது, ஹஜ்ஜி செய்வது, ஜகாத் கொடுப்பது, ஹராம் ஹலால் பேணுவது, வட்டியை தவிர்ப்பது, அளவு நிறுவையில் மோசடி செய்யாதிருப்பது, பொய் சாட்சி சொல்லாதிருப்பது, அனைத்து விவகாரங்களிலும் அல்லாஹுவின் ஷரியத்தின்படி தீர்ப்பளிப்பது, திருடினால் கையை வெட்டுவது, விபச்சாரம் செய்தால் கசையடி கொடுப்பது, தீயவர்களை எதிர்த்து உடலாலும் பொருளாலும் போராடுவது, இவை அனைத்தும் குர்ஆன் நமக்கு போடும் கட்டளைகள் ஆகும். இவை அனைத்தையும் நாம் நடைமுறைப்படுத்துவது தான் முழுமையான அடிபணிதலாகும்.
இந்த முழுமையான அடிபணிதலின் பக்கம் மக்களை அழைத்து அதை நடைமுறைப்படுத்துவதுதான் இகாமத் ஏ தீன் கொள்கை ஆகும். இப்போது நமக்கு எழும் கேள்வி, இகாமத் ஏ தீன் கொள்கையை ஏந்தியவர்கள் ஏன் சமூக வாழ்வு, பொருளாதாரத்துறை மற்றும் அரசியல் துறையை அதிகமாக பிரச்சாரம் செய்கிறார்கள்? இதற்கு இரண்டு முக்கியமான காரணங்கள் உள்ளது. அதில் முதலாவதாக, இக்காலத்தில் வாழும் முஸ்லிம்களாகிய நாம் தீனில் சில பகுதிகளை மட்டும்தான் பின்பற்றி வருகிறோம். அதாவது அகீதாக்கள், தனிநபர் ஒழுங்கு மற்றும் வணக்க வழிபாடுகள் ஆகிய விஷயங்களில் மட்டும்தான் அல்லாஹ்விற்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறோம். ஆனால் மாறாக கூட்டு வாழ்வு முறை, சமூக வாழ்வு, பொருளாதாரம் மற்றும் ஆட்சி அதிகாரம் போன்ற பல முக்கியமான துறைகள் இஸ்லாத்தில் உள்ளது. இத்துறைகளிலும் நாம் அல்லாஹுவிற்கு கட்டுப்பட்டு அடிபணிந்து வாழ வேண்டும். ஆனால் வருத்தத்திற்குரிய விஷயம் என்னவென்றால், இக்காலத்தில் வாழும் முஸ்லிம்களாகிய நாம் இதை முற்றிலும் நிராகரித்து, அது மட்டுமின்றி இதை செய்வதற்கு துளி கூட முன்வராதவர்களாக இருக்கின்றோம். எனவேதான் இகாமத் ஏ தீன் கொள்கையை பிரச்சாரம் செய்பவர்கள் இதுவும் தீனிற்குள் அடக்கம்தான், இதையும் நாம் வாழ்வில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார்கள். அவ்வாறு கூறுவதற்கு மற்றொரு காரணம், ஆட்சி அதிகாரம் இருந்தால் மட்டும்தான் நம்மால் அனைத்து துறைகளிலும் தீனை முழுமையாக நடைமுறைப்படுத்த இயலும். இதை போன்றுதான் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆட்சி அதிகாரத்தை நிறுவி அல்லாஹுவின் தீனை அனைத்து துறைகளிலுமே முழுமையாக நடைமுறைப்படுத்தி அதனை நிலைநாட்டினார்கள்.